ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருப்பாவை PAASURAM 28. கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்து உண்போம். அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலத்து உன் தன்னை பிறவிப் பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம். குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன் தன்னை சிறு பேரழைத்தனமும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். இப்போ கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்து உண்போம் அப்படின்னு சொல்கிறா. அப்போ காட்டிலே மாடு மேய்த்து கொண்டு காட்டிலேயே வாழக்கூடிய ஜாதி யார் அப்படின்னு சொன்னால் இந்த ஆயப்பாடி ஜாதி அப்படின்னு சொல்லப்படுறது இல்லையா? காலையில் எழுந்ததும் அவள் வந்து குழந்தை இந்த இதெல்லாம் குட்டிண்டு குழந்தை குட்டி எல்லாரையும் எடுத்துண்டு அந்த மாடுகளோடு சேர்ந்து அங்கே போய் உட்காந்து அங்கே தான் சாப்பாடே சாப்பிடுவாளாம். அப்போ காலையில் எழுந்தால் இதே தான் காட்டுக்கு போய் கானகத்தில் வசிக்கிறோம் நாங்கள். ஏன் அப்படின்னு சொன்னால் ஜென்ரலாக ரிஷிகள் தானே கானகத்தில் வசிப்பா. எதுக்கு வசிப்பா? அந்த உட்காந்து நன்னா படிக்கிறதுக்கும் ஞான யோகத்தை நம்ம வந்து எப்போவுமே படிக்கிறதுக்கு தனியான இடம் வேணும் இல்லையா? அப்போ அதற்காக அவர்கள் வந்து எப்படி வந்து எப்போவுமே கானகத்தில் அந்த வானப்பிரஸ்தம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நிலையில் வந்து அவர்கள் எப்போவுமே அங்கே தான் இருக்காளோ, தபஸ் பண்ணிகிட்டே இருக்காளோ இல்லையா? ஏகரூப ஈஸ்வரா விஸ்வரூப ஈஸ்வரா இல்லையா, அதெல்லாம் வந்து உட்காந்து நம்ம என்ன பண்ணணும், உபாசனா பண்ணணும். பண்ணுறதுக்கு ஹேத்துவான இடம் எது அப்படின்னு சொன்னால் கானகம். இப்போ ரிஷிகளெல்லாம் வந்து யாக யஜ்ஞங்களும் பண்ணிண்டு அதற்கு நிறையா டைம் ஒதுக்கிண்டு இந்த சாஸ்திரத்தையும் படிச்சுண்டு இருக்கிற மாதிரி கீதை கிடச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும், சதா சர்வ காலமும் ஃபேமிலியில் வந்து இங்கே போகணும் அங்கே போகணும், இந்த ஃபங்க்ஷன் இருக்குது ஜி அதனால் கிளாஸுக்கு வரல, அந்த ஃபங்க்ஷன் இருக்குது ஜி கிளாஸுக்கு வரல அப்படின்னு சொல்லாமல் எல்லாவற்றையும் துறந்து எப்போவுமே கீதையில் ஈடுபடணும். அதுதான் கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்து உண்போம். இப்போ அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலத்து அப்படின்னு சொல்லி அந்த அந்த பெண்கள்லாம் என்னவா, நாங்கள் அறிவொன்றும் இல்லாத ஆயக்குலம். ஆனால் நாங்கள் அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலமாக இருக்கலாம், ஆனால் நீ எப்படிப்பட்டவன், குறைவொன்றும் இல்லாத கோவிந்தன் இல்லையா? அப்போ எங்களுக்கு அறிவில்லைன்ற குறையை நீ வந்து பார்க்க மாட்ட இல்லையா? அப்போ யார் ஒருத்தர் குறை பார்ப்பான்னு சொன்னால் தங்கிட்ட குறை இருந்தாதான் மற்றவா கிட்ட குறை இருக்கிறது தெரியும்.
ஆனால் பகவான் எப்படிப்பட்டவன் அப்படின்னா குறைவொன்றும் இல்லாத கோவிந்தன் அவன் இல்லையா? அதனால தான் என்ன சொல்கிறோம், பூர்ணமதம் பூர்ணமித பூர்ணாத் பூர்ணமுதச்சதே இல்லையா? இப்போ எங்க எல்லா இடத்திலும் பூர்ணம் மட்டுமே இருக்கிறது. பகவான் பூர்ணம், நாமும் பூர்ணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். அப்போ என்னுடைய வாழ்க்கை வந்து அறிவொன்றும் இல்லாத வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம். ஆனால் எப்படி முடியணும்? குறைவொன்றும் இல்லாத கோவிந்தன் அப்படிங்கிறதுல என்னுடைய வாழ்க்கை முடியணும். அப்போ இப்படிப்பட்ட அந்த அறிவொன்றும் இல்லாத அந்த ஆயர் குலத்தை தான் அந்த கண்ணன் தேர்ந்தெடுத்தான் இல்லையா? அப்போ தன்னை கொண்டு போய் போடும்போது எங்கேயோ ஒரு பிராமண வீட்டில் கொண்டு போய் போட சொல்லலாம்ல, ஆனால் ரிஷிகள் வாழக்கூடிய இடத்துல கொண்டு போய் போட சொல்லலாம்ல. ஆனால் எங்கே செலக்ட் பண்ண அவன்? அந்த ஆயர் குலத்தில் ஆயர் பாடியில் அவன் தன்னை போய் போடுங்கோ அப்படின்னு அந்த இடத்த செலக்ட் பண்ணதுனால இந்த பெண்களுக்கு அப்படி ஒரு ஆனந்தம். அந்த கண்ணனோட இருக்கக்கூடிய அந்த ஆனந்தத்தை, அந்த பக்தியை வளர்த்து கொள்வதற்காக எல்லாவற்றையுமே கிருஷ்ணனுக்காக செய்யக்கூடிய அந்த ஆனந்தம். உந்தன்னை பிறவி பெருந்துணை புண்ணியம் யாமுடையோம் இல்லையா? அப்போ பகவானை வந்து கூடவே இருந்து பார்க்கக்கூடிய அந்த புண்ணியத்தை நாங்கள் உடையவர்களாக இருக்கிறோம். அப்போ கீதையை எப்பொழுதுமே கேட்கக்கூடிய அந்த புண்ணியம் உடையவர்களாக நாம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி, குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது அப்படின்னு சொல்கிறா. அப்போ பகவானோட அந்த கீதை ஒன்ஸ் நம்ம கேட்டெடுத்து அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த கீதையோடு நமக்கு இருக்கிற அந்த உறவு இருக்குல்ல, அதை வந்து நம்மளால் இல்லாமல் செய்யவே முடியாது. நமக்கு உந்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. ஒரு தடவை கீதை படிச்சுட்டா என்ன பண்ணணும்? மறுபடி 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 கீதை படிச்சுட்டே இருக்கணும். அதுதான் உந்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. நாங்கள்லாம் யாரு? அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உன் தன்னை சிறு பேரழைத்தனமும் சீறி அருளாதே. இப்போ நாங்களெல்லாம் யாரு? தெரியாத பிள்ளைகளாம், அறியாத பிள்ளைகளாக இருக்கோம். அதனால் படித்து நாங்கள் கீதையை கொஞ்சம் முன்ன பின்ன புரிஞ்சுண்டா கூட சீறி அருளாதே, இப்படி புரிஞ்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கீதையை திரும்பியும் கொடுக்காம விட்டுடாதே, இவாளுக்கு எவ்வளோ சொன்னாலும் கீதை புரியாது அப்படின்றத விட்டுடாதே, எங்களுக்கு எப்போவுமே அந்த சிறு பேர் அழைத்தனும் சீறி அருளாதே, இறைவா நீ தாராய் பறையேல் இல்லையா, நமக்கு பறையேலோர் எம்பாவாய். அந்த பறை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் அந்த கீதை கேட்கக்கூடிய பாக்கியம் அது நமக்கு வந்து கிடைக்கிறது. ஒவ்வொரு வாரமும் கிடைக்கிறது, ஒவ்வொரு நாளும் அது கிடைக்கிறது.
அதை வந்து நாம் தொடர்ந்து கேட்கறதுக்கான அந்த சக்தியை எனக்கு கொடு பகவானே அப்படின்னு கேட்கறது தான் நமக்கு இந்த உறவு ஒழியாது, உந்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த பெண்கள் வந்து பகவானோடையே இருக்கணும், பகவானோட விஷயத்தையே கேட்கணும் அப்படின்னு சொல்லி. அப்போ இவ வந்து எப்படிப்பட்ட பக்தி பண்ணிட்டு இருக்கா? காமியார்த்த பக்தி பண்ணலை இல்லையா? காமியார்த்த பக்தி பண்ணாதான் எனக்கும் பகவானுக்கும் இருக்கிற சம்பந்தம் எப்படி? நான் வந்து ஒரு விஷயம் கேட்பேன் இல்லையா, 9 வாரம் அப்படின்னு வேண்டின்னு இருப்பேன், அது 7வது வாரத்துலேயே நடந்துடுதுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லதாக போச்சு, 7 வாரத்துலேயே பகவான் வந்து முடிச்சுக்க சொல்லிட்டார், அதனால் நல்லபடியாக முடிஞ்சிடுத்து, அதனால் இந்த வாரத்தோடையே நான் முடிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சில வேண்டுதல்களை நம்ம வந்து 9 வாரம்னாலும் 7 வாரத்தில் முடிச்சுப்போம். ஏன்னா அந்த விஷயம் நடந்துடுது இல்லையா, அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி. அப்படி வந்து காமியார்த்தமாக இருக்கக்கூடிய பக்தி வந்து அந்த மாதிரி இருக்குமா. ஆனால் இந்த பெண்களுக்கு பக்தி எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், அது நிஷ்காம பக்தி வச்சுன்னு இருக்கா, பகவானையே தெரிஞ்சுக்கணும்னு அவள் வந்து இருக்கா. அதனால் பேதம் இல்லாமல் எப்போதுமே உறவோடு உன் கூட இருக்கணும் அப்படின்னு அவள் வந்து அந்த உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது அப்படின்னு சொல்கிறாள். அப்படி சொல்லி சிறு பேரழைத்தனும் சீரியருளாதே அப்படிங்கிறா. அப்போ நம்மளும் வந்து கீதையில் கேட்டிருக்கோம் இல்லையா, என்ன சொல்கிறான் 11வது அத்தியாயத்தில் அர்ஜுனன் என்ன சொல்கிறான், நான் வந்து உன்னை வந்து இவ்வளோ பகவான் நீ எப்படிப்பட்டவன்னு நீ தெரிஞ்சுக்காம உன்னை வந்து நான் கேசவா மாதவா அப்படின்னு சொல்லி சிறு பேர் அழைத்து நான் வந்து கூப்பிட்ருக்கேன், அதனால் நீ வந்து தப்பாக நினச்சிக்காதே பகவானே அப்படின்னு சொல்லி அந்த பகவானை வந்து அவன் எப்படி கேட்டுக்கிறானோ அதே மாதிரி இந்த பெண்களும் சிறு பேர் அழைத்தனும் சீர் அருளாதே இல்லையா, நாங்கள் தப்பும் தவறமாக புரிஞ்சுட்டாலும் நீ தப்பாக நினைக்கக்கூடாது. அப்புறம் இங்கே இருக்கிற ஆயப்பாடி பெண்கள்லாம் கிருஷ்ணா எப்படி கூப்பிடுவா, ஹே கிருஷ்ணா இங்கே வா அப்படின்னு சொல்லி டேய் கிருஷ்ணா அப்படின்னு கூப்பிடுவாளாம். அப்படியெல்லாம் நாங்கள் கூப்பிட்டா கூட நீ என்ன பண்ணணும், எங்களை வந்து தப்பாக நினச்சிக்காம எங்களுக்கு எல்லா விஷயமும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பெண் பிள்ளைகள் ரொம்ப அழகாக அந்த பகவானை கேட்குறா. நம்மளும் வேதாந்த பரமாக வந்து நான் சரியாக புரிஞ்சிக்கலை அப்படிங்கிறதுனால கீதையை எனக்கு விட்டுடாதே, இன்னும் மேலே மேலே சரியாக புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த கீதையை எனக்கு கொடுத்து கொண்டே இரு பகவானே, இந்த கீதையோட உன்னோட எனக்கு இருக்கிற இந்த உறவு வந்து ஒழிக்க முடியாத உறவு, தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்மளும் அந்த பகவானிடத்தில் பிரார்த்தனை பண்ணி ஹரியோம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.